இந்த உலகம் எப்படி தெரியுமா? நம்மளால் பிரயோஜனம் இருக்குன்னா கொண்டாடுவார்கள், நம்மால் பிரயோஜனம் இல்லைன்னா கை கழுவத்தான் பார்ப்பார்கள். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதனால் எப்பொழுதுமே உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சரியா? உங்ககிட்ட பணம் காசு இல்லைன்னா கூட ஆரோக்கியம் ரொம்ப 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 அவசியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் மரியாதை. உங்கள் உடம்பை நீங்கள் குளிப்பாட்டணும், உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கணும், உங்கள் மலமூத்திரத்தை நீங்கள் சுத்தம் பண்ணணும், உங்கள் சாப்பாட்டை நீங்கள் எடுத்து சாப்பிடணும். அப்பொழுது இந்த வாழ்க்கையில் தொந்தரவில்லாமல் வாழலாம். நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா உங்கள் ரூம் பக்கம் கூட ஆள் வரமாட்டான். நான் சொல்கிறது கசப்பாக இருக்கும், நான் இதுதான் யதார்த்தம். ரொம்ப